என் அருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற அருமையான வேத வசனம் என்ன தெரியுமா? மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே அதை நாம் வாசிக்க போகிறோம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். அருமையான ஒரு குட்டி ஜெபம், அதுல ஒரு பாகம்தான் இது. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்றைக்கு எங்களுக்கு தாரும். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஆண்டவரத்துல என்ன செய்யணும்? கேட்கணும். கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். இதுதான் ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அப்படியாக நம்ம எல்லா காரியத்திற்கும் என்ன வேணும், ஆவிக்குரிய காரியங்களில் ஆசீர்வாதத்தை கேட்கலாம், சரீரப்பிரகாரமாக கேட்கலாம், கன கவலையாக இருக்கும்போது கேட்கலாம். எந்த நேரத்திலும் ஆண்டவர் உடனே வந்து நமக்கு பதில் தருவார். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நம்முடைய ஆண்டவர். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்துல என்ன வாசிக்கிறோம்? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, அருமையான வசனம், பாராம படித்துக் கொள்ளுங்க, ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒரு நன்மையும் குறைபடாது. தேவனுடைய வார்த்தை சொன்னா சொன்னதுதான். இன்றைக்கு ஒன்று சொல்லி மாறுகிறது அல்ல அவருடைய வார்த்தை, உண்மை உள்ள வார்த்தை. தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. இன்னைக்கு நன்மை வேணுமா? தீமை மத்தியில தவித்து கொண்டிருக்கிறீங்களா? தீமை எந்த பக்கம் பார்த்தாலும் தீமை, இருள் என்று அழுது கொண்டிருக்கிறீர்களா? நன்மை வரும். கேளுங்க, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார்? எங்களுக்கு நன்மையை காண்பிக்க உமாலதான் முடியும் என்று ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க, கேளுங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். இதான் வேத வசனம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான், செழிப்பான். வேதம் சொன்னா சொன்னதுதான். அவரையே நம்பி இருங்க. கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் எங்களை எல்லாரும் முடியலையே, இந்த வீடு கட்டி முடிக்கணுமே, கடன் வாங்கி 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 எல்லா நகையும் அடை வச்சுட்டோம், எல்லாம் பண்ணியாச்சு, இன்னும் வீடு கட்டி முடிக்கல, இன்னும் பாக்கி இருக்குது, என்ன செய்வோம்? முழங்கால் போடுங்க. அங்கே போய் அங்கே போய் அல அலைந்து கொண்டுறாதீங்க, அழுது கொண்டுறாதீங்க. முழங்கால் போடுங்க, உபவாசம் பண்ணி தேடுங்க. அப்படி தேடும் பொழுது ஆண்டவர் அற்புதம் செய்வார். எங்களுடைய வாழ்க்கையில் அப்படி அற்புதம் செய்தார். எங்களுக்கும் வீடு கட்ட வேண்டிய நிலைமை வந்தது. அப்போ காசு இல்லாமல் கடைசியில் நாங்கள் திக்குமுக்காடி இந்த வேளையில் நாங்கள் என்ன செய்தோம் தெரியுமா? ஜெபம் பண்ணோம், ஆண்டவரை பற்றி கொண்டோம். அற்புதமாக வழி நடத்தி அருமையாக அந்த வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்தார். உங்களுக்கும் அப்படி செய்வார். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுல என்ன வாசிக்கிறோம்? மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள். வேத வசனம் அப்படி அருமையா சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே சொல்லி இருக்கிறார், விசுவாசம் உள்ளவர்களை கேளுங்க. ஆண்டவர், உம்மை தவிர நாங்கள் எங்கப்பா போவோம்? நீர் தான் எங்க அப்பா, நீர் தானே நம்பக்கூடிய ஒருத்தர். மனுஷரை நம்ப முடியாது. இன்னைக்கு ஒன்று சொல்லுவாங்க, தரேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு முடியாதுன்னுவாங்க. ஆனால் எங்களுடைய கண்களை நாங்கள் உண்மையில வைக்கும் பொழுது நீர் ஜெபத்தை கேட்கிறவர், எங்களுக்கு உதவி செய்வார் என்று விசுவாசத்தோட கேளுங்க. பிரியமான ஜெபம் பண்ணுங்க, என்ன வேணுமானாலும் கேளுங்க. சுகம் இல்லையா, வியாதியா, கடுமையான நிலைமையில இருக்கிறீங்களா, கடன்ல இருக்கிறீங்களா, அல்லது உயிர் போற நிலைமையில இருக்கிறதா, முழங்கால் போடுங்க, முழங்கால் கதறி கூப்பிடுங்க ஆண்டவரை. அப்போ என்ன செய்யும், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும் என்று அந்த வசனத்தின்படி ஆசீர்வாதத்தை தருவார். உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோட உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. சிறிய காரியமோ பெரிய காரியமோ செய்து பாருங்க. அப்போ பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதமாக இதிலிருந்து விடுதலை கொடுப்பார். நாம் ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யாருக்கு என்னென்ன தேவை இருக்கிறதோ, என்னென்ன கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ, ஐயோ நான் என்ன செய்வேன், இந்த காரியம் இப்படி இருக்கிறதே, வியாதியிலே முழுவதுமாய் பயங்கரமாய் மூழ்கி போய் இருக்கிறனே, எனக்கு விடுதலை இல்லையா, நீர் தான் எனக்கு சிலுவையில் நீர் சுமந்து தீர்த்துட்டீரப்பா, அந்த வியாதியை சுமந்து விட்டீர், எனக்கு விடுதலை தாரும் என்று நாங்கள் கேட்கிறோம்ப்பா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான்னு சொன்னீரே. யார் யார் உடைய பிள்ளைகள் இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவ்வளவு பேருக்கு உதவி செய்யும், விடுதலை தாரும், இப்பொழுது விடுதலையாக்கும், சந்தோஷமான எதிர்காலத்தை கட்டளையிடும். நீர் அப்படி செய்வதற்காக, ஜெபத்தை கேட்கிறதற்காக, உம்மை நம்புகிறவர்களை செழிக்க செய்வதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம், ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.